கோயில் நல்லா இருக்கா வீரம்மா? யாரு நல்லா அருமையான லொக்கேஷனில் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற ரோடு பாருங்கள். புது பைபாஸ் போட்டிருக்காங்க. இந்த ரோடில் நல்லா அருமையான லொக்கேஷன். தென்னை தோப்புக்கிட்ட நல்லா உக்காந்து நானும் எங்கள் பாப்பா சாப்பிட்டு நீங்கள் கூட இந்த மாதிரி லொக்கேஷன் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
தெரியாத ஏதோ ஆவியை கூப்பிடுறதுக்கு.
குளித்தலை குளித்தலை வந்துட்டோம். திருச்சி பக்கம் குளித்தலை வந்துட்டோம் பாருங்க.
இதாங்க காவேரி. நான் அங்க காய்ச்ச காவேரி இங்க வந்துச்சு பாருங்க.
ம் இஸ்னின் காமிப்பா துபாக்கூர் எந்திரிமா எப்படி தெரியுது பாரு.
இதுக்கு மேல தூக்குனேன்னா அவ்வளோதான்.
காவேரி எவ்வளோ பெருசு இருக்கு பாத்தியா?
லைட் லைட்டா தண்ணி.
காவேரி பாலம் எவ்வளோ பெருசு இருக்கு பாரு பாப்பா. எவர் காமி.
ம்
குளித்தலையிலேருந்து முசிறி போகிற ரோடு பாலம் மரம் கிட்ட கிட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு காவேரி, ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு காவேரி பாலம் இருக்கும். இந்த லைட் தான்
தடுமாறி
ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு தான் அடுத்த வேலை.
போகுதே, துளிகள் தூறுதே,
ஸ்ரீ ரங்கநாதர்
தெரியாதா?
ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு வந்திருக்கும் பாருங்க. நைட்ல செம்ம வியூ.
ஓ, நல்லாதான் தெரியுது,
அழுக்கு தெரியுது கண்ணாடி. ஆ
நல்லாதான் தெரியுதுன்ற.
நைட் வியூ பாருங்க, வேற லெவல். ம் இன்னும் அதுக்கு முன்னாடி இருக்கு, இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். இது ஒரு ஃபர்ஸ்ட் கோபுரம். இதுலேயே ஒரு ரெண்டு மூணு இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் ஃபைனலாக. கோயம்புத்தூரில் மதியானம் ரெண்டு மணிக்கு கிளம்பி நீங்கள் கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு வந்து ரீச் ஆகிக்கிறோம்.
இது என்னது?
ம் அது பேட்ரி வெஹிக்கிள். யாஷ்வி இவர் அதான் நடந்து வழியா கேட்டான் அப்பா. அதாம்மா சக்கரத்தாழ்வார் கோயில். சக்கரத்தாழ்வார்னா தெரியும்ல.
தீரா தீரா.
ஹாய், எப்படியோ ஒரு வழியா ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாச்சு.
ஒரு வழியா வந்தாச்சு. வா.
தென் நாளைக்கு நாளைக்கு day two in Trichy.
Hello,
Day ஒன்னா டே டூவா சார்?
என்னம்மா இங்கே தானே பிரசாதம் ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே இப்போ கரெக்டாக எட்டு மணி எட்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌடாக தான் இருக்குது. நாளைக்கெல்லாம் இன்னும் வேறு லெவல், வேறு மாதிரி க்ரௌடு இருக்கும். பாருங்க. வா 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 வா.
உத்தரம் இது கும்பிடுங்க, சொல்லுங்க. அச்சுவ கஜாய வித்மஹி தனுர் அஸ்தாய தீமஹி தனோ சுக்கிர பிரசோதயாத்.
அனு ஆயா சுக்கர
மேலே பாருங்க, மீன் பெருமாள் மீன ராசி.
தங்கப்பள்ளி அம்மா அது
முடியும். தங்கப்பள்ளி காஞ்சிபுரத்தில் தொடலாம், இங்கே தொட முடியாது. பள்ளி மேலே விழுந்தா தோஷம்.
எல்லா இடத்துலையும் ஒரு டான்ஸு தான். தள்ளிக்க தள்ளிக்க அவளை தீரம். ம் என்னப்பா என்னப்பா கொடி கொடி மரம்ப்பா இது.
அவ கேட்டுட்டே தான் இருந்தா, அவ தரல.
ம் இதுதான் அன்னதானம் இடம் ஸ்ரீரங்கத்தில்.
வா இங்க வாப்பா.
நாங்கள்லாம் நாங்கள்லாம் குடும்பத்தோட ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக.
நான் முன்னாடி சாப்பிட்ருக்குறேன், ஃபேமிலியோட ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் சாப்பிட. ஆஹா,
ஹலோ ஹலோ, பார்த்தீங்களா?
அடிக்கிற காற்றுக்கு
மேலே வந்து நிலா அப்படியே தெரியுது.
நிலாவும் இந்த கோபுரமும் ஒரு லைட்டு மாதிரி தெரியுது பாருங்க, செமையாக இருக்கு.
அப்படியே ரொம்ப நல்லா இருக்கு.
இங்கே வாண்டு நல்லா அன்னதானம் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு.
ஃபஸ்ட் டைம் அன்னதானம் சாப்பிட்டு அன்னதானமே ருசியாக இருக்குது. அதான் இவங்களுக்கு தான் சாப்பிட முடியல.